வணக்கம். பஞ்சாபில் கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு பத்து பேர் அபாய நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கள்ளச்சாராய சாவுகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். இந்தியாவின் பல பகுதிகள்லையும் இது திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. பெரும்பாலான இடங்களில் alcohol, மது வந்து இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட கள்ளச்சாராயமும் சாப்பிட்டு அதனுடைய சாவுகள் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்கள்லையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும்போது விரைந்து நடவடிக்கை எடுக்கிறது, மீண்டும் இது இன்னொரு இடத்துல நடக்கிறது, சாவுகள் நிறைய நடக்கிறது, அதுக்கு நிவாரணம் அறிவிக்கிறது. இது தொடர்ந்து இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த மதுவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் தேவை. ஏன்னா மது வந்து ஒரு சோஷியல் ட்ரிங்க் ஆகிடுச்சு இப்போது. கோகோ கோலா அல்லது ஃபேண்டா குடிக்கிற மாதிரி மது வந்து ஒரு இயல்பான விஷயம் ஆயிடுச்சு இப்போது. திரைப்படங்கள்லாம் பார்த்தோன்னா மது அருந்தாத திரைப்படங்களே இல்லை அப்படின்னு. முன்னாலெல்லாம் சிகரெட் பிடிக்கிறவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. மது அருந்துறது ஒரு பெரிய தவறாக, குற்றமாக கருதப்படும். இப்போது அது சிகரெட் பிடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆனால் மது அருந்துறது என்பது மிக மிக அதிகரிச்சிருக்கு. எல்லா பார்ட்டிஸ்லேயும் மது ஆறாக ஓடுறதை பார்க்க முடியும். பார்ட்டிகள் அது நல்ல விஷயமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் மது அருந்துறது, வெற்றியாக இருந்தாலும் மருந்து, தோல்வி தோல்வி அடைந்தாலும் மது, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் மது. இது ஒரு இயல்பான ஒரு கலாச்சாரமாக மாறியிருக்கு. இதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாருக்கும் போயிடும். அப்போ இந்த ட்ராஜடியை சரி செய்வது எப்படி? சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ண முடியும், பண்ணி தான் ஆகணும். ஒன்று, மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கத்தை கொண்டு வரணும். மதுவினுடைய தீமைகளை பற்றி இளைஞர்கள்ட்ட கொண்டு போகிறது. ஆனால் திரைப்படங்கள் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் வந்து மதுவை ப்ரொமோட் பண்ணுறது தான் பார்க்குறோம். திரைப்படங்களில் மது இல்லாத காட்சிகளே அல்லது படங்களே இல்லை, அந்த மாதிரி போயிட்டுருக்கு ஒரு பக்கம் திரைப்படங்கள். அதை முதல்ல நம்ம கட் பண்ணணும். சிகரெட் ஸ்மோக்கிங்கை நம்ம இப்போ ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஆனாலும் மது வந்து ரொம்ப காமனாக இருக்குது, இயல்பான ஒரு விஷயமாக காட்டப்படுது. அது ஒன்று. ரெண்டாவது, மது விலையை ரொம்ப குறைக்கலாம். மிக மிக குறைந்த செலவுலையாவது கொண்டு வரலாம். அட்லீஸ்ட் குடிக்கிறவங்க இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு பதிலாக ரெண்டுக்கும் விலையில் வித்தியாசம் இல்லைன்னா கள்ளச்சாராயம் வாங்க போக மாட்டாங்க யாரும். அட்லீஸ்ட் விலையவாவது குறைந்த விலையில் வைக்கலாம். அதற்கு எதிரான பப்ளிக் மூமெண்ட், ஒரு மூமெண்ட்டை மக்களுடைய இயக்கத்தை கொண்டு வர்றது ரெண்டு. மூணாவது, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், அதை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை துப்பு கொடுப்பவர்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கறது, அது பெரிய ஒரு இயக்கமாக கொண்டு போகணும். ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அழிக்கிறதுக்கு முக்கியமாக இருக்கும். பல நேரங்களில் அதில் நிறைய பேர் இன்வால்வ் ஆகி அதிலேருந்து ஒரு பெரிய லஞ்சம் பெறுவதனால இது வளர்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக இப்படி பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் முன்னாலே பஞ்சாபில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் இதுக்கு முன்னால் இறந்துருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் இறக்கக்கூடிய இந்த ட்ராஜடியில் தண்டனை வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். கடைசியாக அங்கே விற்ற ஒரு சிலருக்கு மட்டும் கிடைச்சிட்ருக்கும். பின்னால் இருக்கவங்கெல்லாம் அதில் லாபம் அடைந்தவர்கள் மாயமாக மறைஞ்சிருப்பாங்க. அந்த ஜுடிஷியல் சிஸ்டம் வந்து முழுமையாக தண்டனை கொடுக்காம கடைசியில் இருக்க ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும் தண்டனையோடு அது முடிஞ்சு போயிடும். இந்த ஜுடிஷியல் சிஸ்டம் ரொம்ப பவர்ஃபுல்லாக தண்டனை கடுமையாகவும் இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்களை பெருமளவுக்கு கொஞ்சம் குறைக்க முடியும். அதனால் இது திரும்ப திரும்ப இந்தியாவெங்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக இன்றைய இளைஞர்கள் மதுவை அருந்துறவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் இது ரொம்ப குறைவாக இருந்தது. மது வந்து கல்லீரலை பாதிக்கிறது, மூளையை பாதிக்கும், அதே மாதிரி ஆண்மை குறைவு உண்டு பண்ணும், விந்தணுக்களை குறைக்கும், கிட்டத்தட்ட எல்லா உறுப்புகளையுமே அது பாதிக்கும். ஆனாலும் கூட அதில் ஒரு போதை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தேடி மிக நெருக்கமாக போய் ரெகுலராக அதை எடுத்துக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கு எதிரான உண்மையான ஒரு விழிப்புணர்வு இயக்கம் போகணும். நம்ம இன்னும் டார்கெட் வச்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கலுக்கு, தீபாவளிக்கு அல்லது விசேஷங்களுக்கு இவ்வளோ விற்கணும்னு டார்கெட் வச்சுக்கிட்டு அதை ப்ரொமோட் பண்ணுறத நம்ம ஓரளவுக்கு குறைக்கணும். விலையையும் ரொம்ப குறைக்கணும். ஏன்னா குடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவங்க அட்லீஸ்ட் கள்ளச்சாராயம் குடிக்காமல் ஒழுங்கான மதுவை சாப்பிட்டு அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற மாதிரியாக பார்க்கலாம். இல்லைன்னா நூற்றி இருபது பேர் நூறு பேர்னு சாகாமல் தடுக்க முடியும் நம்ம கடுமையான நடவடிக்கைகள். அதே மாதிரி மற்ற மெஷர்ஸும் ரொம்ப தீவிரமாக எடுக்கணும். மதுவின் தீமைகளை பேசணும். ஏன்னா இப்போது நன் ஒரு ஐம்பது வயதில் இளைஞர்கள் இறந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்களாம் நூறு வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் மதுவை ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சுட்டு ஒரு ஐம்பது வயதிலே கல்லீரல் பிரச்சனை, சிரோசிஸ் வந்து இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம். வணக்கம்.